எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே நேரத்துல தான் சுதந்திரம் கிடைச்சது. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தானோட எக்கானமி எங்க இருக்கு, இந்தியாவோட எக்கானமி எங்க இருக்கு, உலக நாடுகள்ல எத்தனை பேரு பாகிஸ்தானோட நட்பு வச்சுக்க விரும்புறாங்க, வர்த்தகம் செய்ய விரும்புறாங்க, அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்ற டேட்டாவை எடுத்து பார்த்தாலே தெரியும் அந்த நாடு என்ன நிலைமையில இருக்குன்னு. அந்த நாடு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான காரணம் தீவிரவாதம். ஏன்னா தீவிரவாதத்தை வளர்த்து அதன் மூலமா காசு பார்க்கலாம்னு நினைச்சது அந்த நாடு. பக்கத்து நாடுகள்ல போர் நடக்கும் போது, பாகிஸ்தானோட எல்லை நாடுகள்ல போர் நடக்கும் போது அமெரிக்காக்காகவும் மிட்டுக்காகவும் வெஸ்டுக்காகவும், மிட்டுனா அராபிய நாடுகளை சொல்றேன், இவங்களுக்காக தீவிரவாத கும்பலை உருவாக்கி தன்னோட பக்கத்து நாட்டு போருக்கு சோவியத் யூனியன் எதிரா அனுப்பிச்சு வச்சிருக்கு. இதெல்லாம் என்னோட வார்த்தைகள் இல்லைங்க, பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிப் கௌஜா இத ஒரு இன்டர்நேஷனல் சேனல்ல பப்ளிக்கா ஒத்துக்கிறாரு. ஸ்கை நியூஸோட அந்த இன்டர்வியூ இது வரைக்கும், இந்த வீடியோ ஷூட் பண்ற வரைக்கும் இன்னும் இன்டர்நெட்ல தான் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க.
But you do admit, sir, that Pakistan has had a long history of backing and supporting and training and funding these terrorist organizations.
And now again, the same thing is, well, we have been doing this dirty work for the United States for about 3 decades, and West, including Britain.
So that's your argument, that even though the...
That no, that was a mistake, and we suffered for that. And that is why you are saying this to me. If we had not joined the war against Soviet Union and later on the war after 9/11, this Pakistan's track record was not unimpeachable track record.
அந்த இன்டர்வியூல ஆசிப் என்ன சொல்றாருன்னா, நாங்க 30 வருஷமா இந்த டர்ட்டி ஒர்க்ஸ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா இப்ப திருந்திட்டோம். தீவிரவாதிகளை நாங்க ட்ரெயின் பண்றது இல்ல, ஃபண்ட் பண்றது இல்ல. இப்ப நடந்த தாக்குதல் எல்லாம் இந்தியாவே பண்ணது, இந்தியாவே ஸ்டேஜ் பண்ணது. ஆனா முன்னாடி மட்டும் நாங்க அமெரிக்காக்கும் வெஸ்டுக்கும் மிட்டுக்கும் தீவிரவாதிகளை ட்ரெயின் பண்ணி வளர்த்து விட்டோம்னு சொல்றாரு. உண்மையை சொல்லணும்னா பணத்துக்காக அவங்க வளர்த்து விட்டாங்கள ஒரு தீவிரவாதம். அந்த தீவிரவாதத்தை அந்த கவர்மெண்டாலேயே சமாளிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்து நின்னு பாகிஸ்தான்குள்ளேயே அவ்வளவு தீவிரவாத அட்டாக்ஸ் நடக்குது. அங்க மக்கள் பட்னியில சாவுறாங்க, எக்கனாமிக் growth பயங்கர கம்மியா இருக்கு. அண்ட் நான் ஒரு செய்தி ஊடகத்துல படிச்சது என்னன்னா, சுதந்திரம் கிடைச்சி 75 வருஷம் மேல ஆயிடுச்சுல, இது வரைக்கும் பாகிஸ்தான்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட அவரோட ஃபுல் டேர்மை கம்ப்ளீட் பண்ணவே இல்லையா. அதுக்குள்ளேயே அவரை இறக்கிடுவாங்க, இல்ல மிலிட்டரி ரூல் கொண்டு வந்துருவாங்க. அவ்வளோ அன்ஸ்டேபிளான கவர்மெண்ட் அது. அண்ட் பயங்கரமான பிரச்சனையில சிக்கிட்டு இருக்க ஒரு கவர்மெண்ட் அது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இந்த Pahalgam அட்டாக் நடந்திருக்கு. அண்ட் லாஸ்ட் வீடியோல நான் இந்த ரவல்காட்ல நடந்த மீட்டிங்கை பத்தி பேசியிருப்பேன், லஷ்கர் இ தைபாவோட மீட்டிங்கை பத்தி பேசியிருப்பேன். அந்த மீட்டிங்ல பேசின அபு முசான்ற தீவிரவாதியோட வீடியோ எல்லாம் பாகிஸ்தானோட சமூக ஊடகங்கள்ல பரவனதை பத்தியும் பேசியிருப்பேன். இந்த ரவல்காட் எங்க இருக்கு? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கு. இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. அவரோட பேரு சௌத்ரி அன்வருல் ஹக். இவர் என்ன பேசி வச்சிருக்காருன்ற வீடியோ மட்டும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நம்ம எல்லாருக்கும் என்ன தோணும்? ஆமா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல போர் சூழல் நிலவுது, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வேற டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அதனால கோவப்பட்டு பேசியிருப்பாரு அப்படின்னு தானே நினைப்பீங்க. ஆனா இவர் பேசினது இந்த Pahalgam அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி. இவர் சூஸ் பண்ண வார்த்தைகளை நோட்டீஸ் பண்ணுங்களேன். டெல்லி டு காஷ்மீர் ரத்த ஆறு ஓடும். அதாவது அவரு ஆர்மியை டார்கெட் பண்ணி பேசல, இல்ல கவர்மெண்ட்டை டார்கெட் பண்ணி பேசல, டைரக்டா ரத்த ஆறு ஓடுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? It's terrorist attack தான் அர்த்தம், பொதுமக்களை அடிப்போம் தான் அர்த்தம். இதை யார் பேசுறா? ஒரு தீவிரவாதி பேசல, ஒரு பதட்டமான சூழல்ல இருக்க இடத்தோட ஒரு தலைமை அதிகாரி பேசுறாரு.
से भी दो टोक अंदाज में कहना चाहता हूं, चाहे इसकी कीमत खून से देनी पड़े। तुम बलोचिस्तान में पाकिस्तानियों के खून से होली खेलोगे, इसकी कीमत तुम्हें दिल्ली से लेकर मकबूजा कश्मीर के अंदर तक अदा करनी पड़ेगी। और जो हिस्सा इसमें कश्मीरी मुजाहिदीन का है, इंशाअल्लाह ताला वो पहले भी अदा करते रहे और आप पूरी कुव्वत और पूरी जुर्रत से अदा करेंगे। तुमसे जो होता है कर लो।
நான் மறுபடியும் சொல்றேன், இங்க செக்யூரிட்டி லேப்ஸை பத்தி பேசுற யாருமே பாகிஸ்தானை பத்தி பேசுறதே கிடையாது. பாகிஸ்தான் செஞ்சிட்டு இருக்க தவறுகளை பத்தி பேசுறதே கிடையாது. ப்ராப்ளம் என்னன்னா, நான் ஓப்பனா பேசுறேன், they are against one party, ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க. ஏன்னா அந்த பார்ட்டி தான் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இப்ப எடுத்து நடத்தணும், சமாளிக்கணும். ஏன்னா அந்த பார்ட்டி தான் ரூலிங் பார்ட்டியா இருக்கு, வேற வழி கிடையாது. சோ அந்த பார்ட்டிக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குது. சோ அந்த பார்ட்டி அடிக்கிறன்ற பேர்ல தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகளையும் கேள்வி கேட்க மறந்துடும். இப்ப அந்த பார்ட்டி என்ன வேணா தப்பு செஞ்சுட்டு போட்டும்பா, செக்யூரிட்டி லேப்ஸே இருக்கட்டும். ஆனா இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை யார் எடுக்கணும்? ரூலிங் பார்ட்டி தானே எடுக்கணும், வேற வழி இல்லையே. நீ இந்த பார்ட்டி அடிக்கிறன்ற பேர்ல தொடர்ந்து தீவிரவாதத்தையும் தீவிரவாதியையும் கேள்வி கேட்க மறந்துடுறியே. அந்த நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டரே நாங்க முன்னாடி பண்ணோம் இப்ப பண்ணலன்ற அதுக்கு எதிரான ஒரு கேள்வி உங்ககிட்ட இல்லையே. சோ இங்க எல்லாமே ஒரு எலெக்ஷன் பாலிடிக்ஸ், ஒரு பார்ட்டி பேஸ் பண்ண பாலிடிக்ஸா தான் இருக்கே தவிர எவனும் இங்க இருக்க பிரச்சனையை பத்தி பேசுறது இல்ல. அந்த பார்ட்டியை பத்தி இந்த பார்ட்டி குறை சொல்றது, இந்த பார்ட்டியை பத்தி அந்த பார்ட்டி குறை சொல்றது. அதை வச்சுதான் பாகிஸ்தான் கவர்மெண்டே அங்க பிளே பண்ணுது. நாங்க எதுவும் ஸ்டேஜ் பண்ணல, இந்தியன் கவர்மெண்ட் தான் இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு பிளே பண்ணிட்டு இருக்கு. சரி, நம்ம அடுத்த கான்செப்டுக்கு வருவோம். இந்த போர் சூழல் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல இருக்க போர் சூழல் வந்து நாளுக்கு நாள் எஸ்கலேட் ஆயிட்டே தான் இருக்கு. ஏன்னா 23ஆம் தேதி மினிஸ்ட்ரி ஆஃப் அஃபேர்ஸ்ல இருந்து என்ன சொன்னாங்க, நாங்க இந்த அட்டாக்கு எதிராக இந்த 5 விஷயங்களை பண்ண போறோம், விசாஸை கேன்சல் பண்ண போறோம், பாகிஸ்தானிஸை பாகிஸ்தானுக்கே அனுப்ப போறோம், பார்டரை க்ளோஸ் பண்ண போறோம், பாகிஸ்தான் ஹை கமிஷனை கிளம்ப சொல்றோம், நம்மளோட இந்தியன் ஹை கமிஷனை பாகிஸ்தான்ல இருந்து திரும்பி வர சொல்றோம். இதெல்லாம் விட முக்கியமா நான் போன வீடியோலயே சொன்ன மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்ண, இதெல்லாம் மினிஸ்ட்ரி ஆஃப் அஃபேர்ஸ் 23ஆம் தேதியே சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்த நாள் அபிஷியலா ஒரு நோட்டிபிகேஷன் இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு போகுது. நான் அந்த டாக்குமெண்ட்டே காட்டுறேன் உங்களுக்கு. Department of water resources and ரிவர் டெவலப்மெண்ட்ல இருந்து அபிஷியலா ஒரு நோட்டிபிகேஷன் பாகிஸ்தானுக்கு போகுது. இதுல அவங்க ஃபோர்த் பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்தியாவை குறி வச்சு டார்கெட் பண்ணி கிராஸ் பார்டர் டெரரிசம் பண்றீங்க, சோ இதை பத்தி பேசலான்னு நெகோசியேஷனுக்கு கூப்பிட்டாலும் நெகோசியேஷனுக்கு வர மாட்டீங்க. சோ நெகோசியேஷன் வராததே இந்த ட்ரீட்டியை மீறது தான். அதன் அடிப்படையில இந்த ட்ரீட்டியை அபயன்ஸ் பண்றோம், அதாவது டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷனை படிக்கும் போது நான் என்ன நினைச்சேன்னா, இந்தியன் கவர்மெண்ட் இதை ஏன் பண்ணுதுன்னா பாகிஸ்தானை ப்ரெஷர் பண்ண தான் பண்ணுது, ஒரு அழுத்தம் கொடுக்க தான் பண்ணுது. ஸோ that Pakistan India கிட்ட நெகோசியேஷனுக்கு வரும். அப்ப நம்ம பாகிஸ்தான் கிட்ட நமக்கு தேவையான விஷயங்களை சொல்லிடலாம். ஏன்னா இண்டஸ் பேசின் நதிகள்ல இருந்து தண்ணி போலனா அவங்களோட விவசாயம் பாதிக்கும், அவங்களோட எலக்ட்ரிசிட்டி பாதிக்கும். ஏன்னா இந்த நதிகளை நம்பி தான் அங்க நிறைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு போல. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட இது வரைக்கும் 80% நீரை நம்ம பாகிஸ்தானுக்கு தான் அனுப்புறோமா. கிட்டத்தட்ட 135 மில்லியன் ஏக்கர் ஃபீட்னு சொல்றாங்க. இந்த நதிகளை ஒட்டி தான் அவங்களோட 80% ஃபார்ம் லேண்ட்ஸ் இருக்கான். 16 மில்லியன் ஹெக்டேர் ஃபார்ம் லேண்ட்ஸ் இருக்கான். கிட்டத்தட்ட இந்த நதிகள் மூலமா உருவாகிற ஜிடிபி மட்டும் பாகிஸ்தானோட 25% ஜிடிபியா. ஸோ அதுல கை வச்சிருக்கு இந்தியன் கவர்மெண்ட். ஏற்கனவே பஞ்சத்துல இருக்கு பாகிஸ்தான். அவங்க ரொட்டிக்காகவும் ஆட்டாக்காகவும் அடிச்சுக்கிட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இதுல இந்தியா மட்டும் இண்டஸ் வாட்டரை டைவர்ட் பண்ணிட்டா என்ன நடக்கும்னா அவங்களோட ஃபுட் ப்ரொடக்ஷன் கம்மியாகும், அவங்களோட மின்சாரம் பாதிக்கப்படும். இதனால இன்னும் பல தொழில்கள் முடங்கும், குடிநீர் பற்றாக்குறை வர ஆரம்பிக்கும், பஞ்சம் வர ஆரம்பிக்கும். மறுபடியும் பாகிஸ்தானோட சாதாரண மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும், அவங்க நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட்டிருந்தா என்ன பண்ணிருக்கணும், ஒழுங்கா நெகோசியேஷனுக்கு வந்திருக்கணும். ஆனா இந்த அறிவிப்பு வந்த உடனே பாகிஸ்தான் என்ன பண்ணிருச்சுன்னா, நீங்க அந்த தண்ணியை நிறுத்தவோ இல்ல டைவர்ட் பண்ணவோ ஏதாவது அட்டம் பண்ணீங்கன்னா அது ஒரு ஆக்ட் ஆஃப் வார், அதுக்கு பதிலடியா எங்களோட ஃபுல் ஃபோர்ஸை வச்சு கம்ப்ளீட் ஸ்பெக்ட்ரம் வச்சு இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம்னு பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார். இப்ப ரீசெண்டா வந்த நியூஸ் என்னன்னா, சிஆர் பட்டேல்ன்ற மினிஸ்டர் அமித்ஷாவோட மீட்டிங் அட்டன் பண்ணார் போல. அவர் வெளியே வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியன் கவர்மெண்ட் சார்பில் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க இந்தியன் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் உருவாக்கிட்டு இருக்குன்னா, எப்படி அந்த நதிகளை டீசில்ட் பண்றது, டைவர்ட் பண்றது, இமீடியட்டா அந்த வாட்டரை ஸ்டாப் பண்றது அப்படின்றத இமீடியட் மெஷரா எடுக்கலாம்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 விதமான பிளான்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, short term, mid term and long term. இந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சொட்டு நீரை கூட பாகிஸ்தானுக்கு கொடுக்க கூடாதுன்ற ஸ்ட்ராட்டஜியை இந்தியன் கவர்மெண்ட் உருவாக்கி இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது எல்லாமே இந்த ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில உள்ள பதட்டத்தை தான் உருவாக்குது. அண்ட் பாகிஸ்தான் ஷிம்லா அக்ரிமெண்ட் அபேன்ஸ்ல போட்டாங்க. ஸோ இனிமேல் சீஸ் ஃபயரும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பார்டர் ஏரியால துப்பாக்கி சூடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு அர்த்தம். ஏன்னா ரெண்டு பேரும் இந்த சீஸ் ஃபயர் பகுதியில பார்டர்ல சுட்டுக்க மாட்டோன்ற அக்ரிமெண்ட் இப்ப டெம்பரரியா சஸ்பெண்ட். ஸோ இது எல்லாம் தான் ரெண்டு நாடுக்கும் மத்தியில உள்ள போர் சூழலை அதிகரிக்குது. அண்ட் இதுல என்னோட ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னன்னா, தெரியல, இதை நான் சொல்லாமான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு காமன் மேனா தான் சொல்றேன். ஏன்னா நான் ஒரு அரசு அதிகாரி கிடையாது, நான் அந்த பொறுப்புல இருக்க ஆள் கிடையாது. ஒரு காமன் மேனோட வார்த்தைகள் தான் அது. அப்படி எடுத்துக்கோங்க. இண்டஸ் வாட்டரை நம்ம ட்ரம்ப் மாதிரி நெகோசியேஷனுக்கு பயன்படுத்திக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை உருவாக்கி இந்தியாக்குள்ள அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும், இல்ல தீவிரவாதிகள் உருவாகிறத கட்டுப்படுத்தாமையே இருக்கும். நாம அதை சும்மா பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. பட் கம்ப்ளீட்டா ஒரு சொட்டு கூட கொடுக்க மாட்டேன்றது அந்த மக்களை வஞ்சிக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா ஏற்கனவே அந்த கவர்மெண்ட், பாகிஸ்தான்ல இருக்க அந்த கவர்மெண்ட்டே மக்களை வஞ்சிச்சிருச்சு. அங்க இருக்க தீவிரவாதிகளும் அதை தான் செய்யறாங்க. அங்க இருக்க அப்பாவி மக்கள் தான் தினம் தினம் செத்துட்டு இருக்காங்க, பட்னியில வாடிட்டு இருக்காங்க. பட் அதுல நம்மளும் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேணான்றதுதான் என்னோட கருத்து. பட் நெகோசியேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த குடுமி நம்ம கையில இருக்கு. ஏன்னா இங்க இருக்கவன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், இது இந்தியாவே ஸ்டேஜ் பண்ணுது அப்படின்னு இந்தியாக்குள்ள இருந்தே பேசிட்டு இருக்கான். ஆனா காஷ்மீரி மக்கள் முழுக்க முழுக்க இந்தியா கூட தான் நிக்கிறாங்க. அந்த மக்கள் கிளியரா சொல்றாங்க, லோக்கல்ஸ் கிளியரா சொல்றாங்க, அவங்க தீவிரவாதிங்க, மோசமான தீவிரவாதிங்க, மிருகங்களை விட மோசமானவங்க அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அந்த மக்கள் போராடுறாங்க, அவங்க இந்தியாவோட நிக்கிறாங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு தான் வழி தெரியும். இங்க இருந்து நம்ம என்ன வேணா பேசிடலாம், தீவிரவாதியோட வாழ்வது எப்படி இருக்கும், தீவிரவாதியோட குடுத்தனம் நடத்துறது எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்பதான் அந்த மக்களோட வாழ்க்கையில கொஞ்சமாவது ஒளி தெரியுது. பரவாயில்ல, நமக்கும் ஒரு வருங்காலம் இருக்கு, இங்கேயும் டெவலப்மெண்ட்லாம் நடக்கும், நாமளும் மற்ற மக்கள் போல இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு, காஷ்மீர்லயும் அமைதி நிலவ வாய்ப்பு இருக்குன்னு இப்பதான் அந்த மக்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த நம்பிக்கை துளிர் விடுறதுக்குள்ளேயே அதை வேரோட வெற்ற செயல் தான் இந்த தீவிரவாதம். ஏன்னா அவனும் நம்மள மாதிரி வாழணும்ல, நிம்மதியான அமைதியான வாழ்க்கை வாழணும்ல. அப்ப இவங்களுக்கெல்லாம் பாடம் கத்து கொடுத்தாதான் சரியாகும். அண்ட் ஆப்வியஸா மறுபடியும் சொல்றாங்க, அங்க செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்கு, அங்க இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு தேவை, அங்க இருக்க டூரிஸ்டுக்கு பாதுகாப்பு தேவை. அப்பதான் அந்த மக்களாலையும் நம்மள மாதிரி வாழ முடியும். ஸோ அவ்வளவுதான் பேசி இந்த வீடியோ. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.